அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to my HADEES துஆக்கள் channel. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் தொழுவதற்கும் அமல் செய்வதற்கும் ஆர்வம் வரவில்லையா, அதை பற்றின சிறிய பதிவை தான் பார்க்க போகிறோம். நாம் தொழ நினைக்கிறோம், ஆனால் நாம் தொழுவதற்கே சோம்பேறியாக இருக்கிறோம். அதனால் தொழ முடியவில்லை. அமல் செய்ய நினைக்கிறோம், ஆனால் அமல் செய்ய முடியவில்லை. இந்த துவாவை தொழுகையில் ஓதுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் அடிக்கடி ஓதுவார்கள். அல்லாஹும்ம ஆஇன்னி அலா திக்ரிக வா ஷுக்ரிக வா ஹுஸ்னி இபாதத்திக. யா அல்லாஹ், நான் உன்னை நினைப்பதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் நல்ல முறையில் உன்னை வணங்குவதற்கும் உதவி செய்வாயாக. இந்த துவாவை அத்தஹியாத்து சலாவாத்து ஓதிய பிறகு இந்த துவாவை ஓதி சலாம் கொடுக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் நாம் எந்த அமலையும் செய்ய முடியாது. அதனால் துவாவை நாம் அதிகமாக ஓதுவோம். நாம் செய்யும் அமலை இறையச்சத்தோடும் ஆர்வத்தோடும் தொடர்ந்து செய்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் உதவி செய்வானாக. ஆமீன். இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.